ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்னென்ன விஷயங்கள் சர்ப்ரைஸ் எல்லாம் காத்திருக்கு அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல நீங்க பார்க்க இருக்கிறீங்க. அதனால முழுமையாக ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தான் தினசரி புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஆதரவு தரக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 5ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராசி அதிபதி வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள சிறந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடன் சூரியன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகம் ராசியில் இருக்குங்க. 12ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையும் 2ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. எனவே இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்க பிசினஸ்ல நல்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடையக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. நல்ல மாற்றம் வியாபாரத்துல இன்னைக்கு இருக்கிறது. அதனால வியாபாரிகளுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்னைக்கு உங்கள் மேல தேவையில்லாத சில வீண் பழிகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்க வந்து அகற்றிக் கொள்வதற்காக கொஞ்சம் அலர்ட்டா இருந்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எந்த இடத்துல நீங்க போய் ஒர்க் பண்ணாலும் சரிங்க, நீங்க உங்க உத்தியோகமாகட்டும் உங்க வியாபாரமாகட்டும் எதுல இருந்தா எந்த விதமான தொழில் செய்யக்கூடிய இடங்களை நீங்க இருந்தாலும் நீங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக சில தேவையில்லாத சில பழிப்பாவங்களை எல்லாம் உங்கள் மீது சுமத்தப்படுவதை நீங்கள் தவிர்க்க முடியுங்க. தொழில் ஸ்தானாதிபதி உச்சமடைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வியாபாரத்துல நல்ல மாற்றங்களை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு லக்கியஸ்ட் ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்க வியாபாரத்தை வந்து இடம் மாத்தலாமா அல்லது உங்க அலுவலக பணிகளை இடம் மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல அமைதியான அற்புதமான சூழ்நிலை இப்பொழுது இருக்குங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு நல்ல ஒற்றுமையுடன் இருந்து தேவையான உதவிகளை செய்து தருவாங்க. அதனால குடும்ப வாழ்க்கை மூலமா உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க மேலதிகாரிகள் கொஞ்சம் கெடுபிடி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். விவேகமாக விழிப்புணர்வோடு நடந்து கொண்டு உத்தியோக பணிகளை நீங்க சிறப்பாக இன்னைக்கு செயலாற்ற முடியுங்க. உங்க செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகள் கூட இப்ப அகன்று விடுங்கிறதுனால நிறைய காரியங்களை நீங்க இன்றைய தினம் வெற்றிகள் பெற முடியுங்க. அதனால நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. குறிப்பாக உங்க வீட்டில் அல்லது உங்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகளை நீங்க தயங்காம மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு இன்னும் சிறப்பான வெற்றிகள் வந்து சேருங்க. உங்க தாய் வழி உறவினர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா தாய் வழி மாமா போன்ற உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்குங்க. ஒத்துழைப்பு நிறைந்த நாளாக உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக தாய் வழி சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் நண்பர்களே. எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் அதெல்லாம் சமாளிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடவே வருங்க. அதனால நெருக்கடியும் வந்தாலும் நீங்க ஈஸியாக அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. நல்ல தனலாபம் வியாபாரத்துல இன்னைக்கு கிடைக்கும். அதனால வியாபாரிகளுக்கு முகத்துல சந்தோஷம், புன்னகை நீங்காத ஒரு நாளாக அமைதுங்க. எதிர்பார்த்தபடி சில ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகளும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கிடைக்குங்க. ஆனா கொஞ்சம் கெடுபிடியாக தாங்க இருக்கும். நீங்க அதனால கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உங்க தேவைகள் என்னவோ உங்க எல்லா விதமான தேவைகளும் நிறைவேற்றிக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள், சூழல்கள் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. மாணவர்களுக்கு இது வரைக்கும் கல்வியில் ஆர்வமே இல்லாமல் இருந்தா கூட இப்போ உங்களுக்கு புதிதாக கல்வி பணிகள்ல கொஞ்சம் ஆர்வம் ஏற்படுங்க. நீங்கள் நல்ல மதிப்பெண்களை பெற்று சிறப்பான தேர்ச்சிகளை நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம்ஸ்ல இன்னைக்கு நீங்க பெற முடியும். அந்த மாதிரி நல்ல சூழல் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலுடன் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு இருந்தாலும் உங்களால் வந்து அதிகமான நேரத்தை வந்து நீங்க உங்க காதலருக்காக செலவிட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. நல்ல ஒரு பிணைப்பு உங்க மனம் கவர்ந்த வாழ்க்கை துணை உங்க காதலருடன் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய முயற்சிகளை நீங்க தாராளமாக நீங்க மேற்கொள்ளலாம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா உட்காந்து பேசுறது ரொம்ப அவசியம். நீங்க கர்ப்பிணி பெண்களாக இருக்கீங்க, தாயாக போகக்கூடிய கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ நீங்க உங்க உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் விசேஷமான அக்கறை நீங்க செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் எப்படியாவது சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. உங்க சேமிப்பு உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வந்து பொது இடங்கள்ல பழகும்போது நீங்க ஒரு விஐபி மாதிரியே ஒரு நல்ல சூழலில் நீங்க இருப்பீங்க நண்பர்களே. நீங்க பிரபலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது கூட்டங்களை கலந்துக்கிறது மூலமாகவும் ஏற்படும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்க வந்து ஒரு முக்கிய புள்ளியை போல செயல்படுவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா போதுமான ஓய்வு நேரம் கிடைக்காமல் போகலாங்க. அதனால நீங்க திட்டமிட்டு செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப அவசியம். திருமணத்திற்கு முன்னாடி நீங்கள் வந்து யாரையாவது வந்து கவரணும்னு சொல்லிட்டு ஏதாவது நீங்க ஆசைப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க ஷேர் பண்ணிருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி பழைய நினைவுகளை உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் வந்து பகிர்ந்து கொண்டு இன்றைய நாளை இனிமையாக மாற்றிக்கொள்வீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நண்பர்களே. உங்களுக்கு தேவையில்லாத சில விஷயங்களை வந்து தவிர்ப்பதற்கு நீங்கள் புத்தகங்கள் படிக்கலாங்க. செலவுகள் இல்லாமல் நீங்க தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை நீங்கள் நூலகத்தில் நீங்கள் லைப்ரரியில் செலவிடுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியும் உண்டாகும், செலவும் ஆகாது, சந்தோஷம் உங்களுக்கு கூட நண்பர்களே. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் கொஞ்சம் விழிப்புணர்வாக ஆஃபீஸில் இருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான நல்ல நல்ல தனலாபம் உண்டுங்க. நல்ல மாற்றங்கள் நிறைந்த அதிர்ஷ்டகரமான தொழில் வாழ்க்கை அமையும் சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரோஸ் கலர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகுங்க. குறிப்பாக நீங்கள் எல்லா விதமான காரியங்களும் வந்து பெண்டிங்கான ஒர்க் எல்லாமே இன்னைக்கு முடிக்க முடிங்கிறதுனால நீங்கள் நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. பெண்டிங் ஒர்க்லாம் இன்னைக்கு எழுதி வச்சு ட்ரை பண்ணுங்க. எல்லா காரியங்களும் உங்களால் முடித்து சக்ஸஸாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அது சிறப்பாக கைகூடும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல சான்ஸ் கிடைக்கும் போது நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நெருக்கடிகள் எல்லாம் சமாளிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தாய் மாமா போன்ற தாய்வழி உறவுகள் மூலமாக சந்தோஷம் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுபகாரியங்கள் கைகூடும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் இன்னைக்கு மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வியில் அதிகமான ஆர்வம் ஏற்படும். அதனால நிறைய மதிப்பெண்களை நீங்கள் வாங்குவதற்கான சூழல் உங்களுக்கு உருவாகுங்க. இன்னைக்கு படிப்பில் அதிகமான கவனத்தை நீங்கள் செலுத்துவீங்க. உத்தியோகத்துல நீங்க ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. கூடுதலாக எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கல்வி ஆர்வம் கூடக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.